நாற்பதாயிரம் இருக்க சொல்லி நம்மளால் தங்கம் வாங்க முடியல. இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய் விற்கிறப்ப தங்கத்துக்கு ஆசைப்பட முடியுமா சொல்லு பாப்பா? சும்மா நடக்காத பற்றி பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
Taste Daily. Taste the Daily.
முன்னெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, ஆனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்காவது வாங்கி போகிறதுக்காவது இருக்குது. இப்போ ரேட்டு ஏற ஏற நம்ம ஒரு சவரன் கூட போட முடியாத அளவுக்கு இருக்குது.
தங்கத்தை பார்க்கலாம் வேடிக்கை, ஆனால் வாங்கி போட முடியாது.
நகையா நகை வாங்கணுமா, ஐயோ நகை போடணுமா, பொண்ணு வளர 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 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கோ இல்லையோ, நகை வாங்கி போடணுமே, போட்டு அனுப்பணுமே, நம்மளை போடலைன்னா ஏதாவது சொல்லிடுவாங்களே அப்படிங்கிற ஒரு ரீசன் நாங்கள் வந்து.
பணக்கார் மேல் மக்கள் மேல் மக்களாக தான் இருப்பாங்க. நாங்கள் எப்பவுமே கீழ் மக்கள் கீழ் மக்களாக தான்.
ஏன்னா நகைன்றது பெரியவர்கள் இருக்காங்க, அதை ஒன்றும் பண்ண முடியல. அதை அதை வந்து மக்களிடத்தை பிணி திணிச்சிட்டாங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் குறைக்கலாம். இல்லை நகைன்றதே ஒன்று வந்து எல்லாமே உருவாக்கினா ரொம்ப சந்தோஷம் தான்.
எனக்கு தெரிஞ்சு நகை தேவையில்லை தேவையில்லை because வாழ்கிறது நம்ம தானே, நகை கிடையாது. நகை எப்போ வேணாலும் எடுத்து போட்டுக்கலாம், நம்ம தான் வாழணும்.
Naadhas யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்னு சொல்லலாம், ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற ஒரு விஷயம்னு சொல்லலாம். தங்கம், அதை பற்றி தான் இன்னைக்கு வந்து நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். தங்கம்ன்ற ஒரு விஷயம் ஒரு மக்களோட ஒரு சராசரி மக்களாக இருக்கட்டும், ஒரு நார்மல் பீப்புளாக இருக்கட்டும், அவங்களோட லைஃப்ல எந்த அளவுக்கு அதை வந்து ஹெல்ப்பும் பண்ணியிருக்கு, இப்போ எந்த அளவுக்கு வந்து வாங்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் அது கொடுத்துருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரே ஒரு கிராம் மட்டும் பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்துருச்சு. ஒரு ஒரு சவரன் வந்து ஒரு லட்ச ரூபாய் மேலே ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் வாழ்க்கையில வந்து எப்படி வந்து தேவையா தேவைதானா, இல்லை இதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாமா, தங்கம்ன்ற ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா, முடியல. ஏன்னா நிஜமா முடியல. சராசரி மக்கள் வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்களோட ரெண்ட்டு, ஃபுட்டு, அதுக்கப்புறம் அவங்களோட அன்றாட தேவை, இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கே அது கரெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா தங்கம் ரேட் அதிகமான மாதிரியே மற்ற விலையோட ரேட்டுமே வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ இதை வந்து மக்கள் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதில் வந்து எப்படி ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணலாம் அப்படின்றத பத்தி மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். தங்கம் இப்போ உங்க லைஃப்ல எந்த அளவுக்கு உதவியா இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு பாதிக்குதுக்கா நீங்க சொல்லுங்க.
தங்கம் நாங்கள் இந்த ஊர் வரும்போது நூற்றி ஐம்பது ரூபா வீடு வாடகை.
ஓகே.
அது வரை ஐநூறுரூபா வரைக்கும் இருந்தேன். இப்போ காலத்திட்டத்தில் நாங்கள் சம்பாதிக்கிறது சாப்பிட்றது வாடகை கட்டுறதுக்கே சரியாக போகுது. தங்கத்தை பார்க்கலாம் வேடிக்கை, ஆனால் வாங்கி போட முடியாது.
தங்கத்தை எட்டாத பொருளாக பார்க்குறேன். எட்டாத பொருளாக இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எப்படியே ஒன்று அவங்க சமாளிப்பாங்க, இல்லாதவங்களுக்கு கஷ்டம்.
நாற்பதாயிரம் இருக்க சொல்லி நம்மளால் தங்கம் வாங்க முடியல. இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய் விற்கிறப்ப தங்கத்துக்கு ஆசைப்பட முடியுமா சொல்லு பாப்பா? சும்மா நடக்காத பற்றி பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இப்போ எப்படி சொல்கிறது, தங்கம் விலை ஏறிட்டே போகுது. இப்போ எனக்கு தெளிவு தெரிஞ்ச வரைக்கும் நாற்பத்தி அஞ்சு அப்படின்ட்டு இருந்தது நகை விலை. அப்போவே கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. இப்போ வந்து தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு எட்டுருச்சு. இப்போது வந்து இருக்கப்பட்டவங்க இருந்திருந்தா கண்டிப்பாக வாங்கி இப்போ பொண்ணுக்கு நகை இப்போ கல்யாணம் பண்ணுறாங்கன்னா பண்ணிடுவாங்க. இல்லாதப்பட்டவங்க அப்படின்றப்போ நகை அப்படின்னாவே நகை வாங்கணுமா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. கல்யாணம்னு ஒரு பேச்சு எடுத்தாலே நகைன்னு அப்படின்னு கண்டிப்பாக வந்து நிற்கும்.
ஒரு கிராம் இப்போ பதினஞ்சாயிரன்றாங்க. ஜிஎஸ்டியும் அது இதுங்கிறாங்க. எப்படி போய் வாங்கி எப்படி நடுத்தர மக்கள் நாங்கள் ஒரு அளவுக்கு பரவாயில்ல, எங்களோட கீழே இருக்கிறவங்கள பார்க்கணும்ல நம்ம. அவங்களாம் நிலமெல்லாம் என்ன ஆகுறது? இந்தமாரி ஜிஎஸ்டி இது எதுக்கு எடுத்தாலும் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டினா எப்படி குடும்பம் பண்ணுறதா இல்லை ஓடுறதா? தமிழ்நாட்டை விட்டு அங்கே வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க நாங்கள் போய் வீட்டு வேலை செஞ்சுட்டு வரோம் இப்போ தான்.
இப்போ ஹாஸ்பிட்டல் செலவு, எங்கள் வீட்டுக்காரருக்கு அட்டாக்கு போயிட்டு அஞ்சு போனோம், வாங்கணும், வச்சோம், பார்த்தோம், காப்பாற்றணும். இப்போ வாங்குற நிலமையிலையும் இல்லை, வைக்கிற நிலமையிலும் இல்லை, எல்லாம் விலைவாசி ஏறினே இருக்குது. சராசரி மனுஷனோட வருமானம் கூடவே இல்லை. மெயினாக அதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு, பசங்க ஜனம் வாங்குறாங்க வாங்குறாங்கன்னு ஏற்றினே போயின்னு இருக்காங்களே காண்டி அது மக்களோட மனநிலைமை என்னன்னு நினச்சே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அதுதான் பாதிப்பே.
இப்போ தங்கம் ஏறினதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னன்னு சொல்கிறது, அரசியல் தான் சொல்லணும்.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எனக்கே ரெண்டு பொண்ணு இருக்குது. இப்போ தான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அதே தங்க ரேட்டு கம்மியாக இருந்திருந்தாக்கா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து சவரமாவது போட்டிருப்பேன். இப்போ இடையில ஒரு மாதம் தான் ஆச்சு நான் கல்யாணம் பண்ணி, மூணு சவரம் தான் போட முடிஞ்சது. ஏன்னாக்கா அந்த மூணு லட்ச ரூபாய் ஆகிடுச்சு. ஆனால் அந்த மூணு லட்ச ரூபாயில் நான் கம்மியாக இருந்திருந்தாக்கா நான் அதுலேயே பத்து சவரம் போட்டிருக்கலாம். முடியாத கத்தனத்தில் நான் போட்டுட்டேன். அதுவும் வந்து சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வரதட்சணை கொடுமைக்கு ஒரு கூடுதலான ஒரு ஒரு சாய்ஸாக கூட நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஆமாம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நகை போடலைனாக்கா இன்றைக்கி போடும்போது கம்முன்னு இருக்காங்க, கூட்டின்னு போய்ட்டு அங்கே ஃபேமிலி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பிரச்சனையாக வரதட்சணையாக மாறுது இல்லையா? அது மாறுறதுக்கும் இது ஒரு நகை ஒரு இந்த ரேட்டு ஏறினதும் ஒரு காரணமாக இருக்குது.
இப்போ நீங்க உங்க கல் நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது தங்கம் ரேட் எப்படி உங்களுக்கு ஈஸியா இருந்ததா? இப்போ
ஆமாம், ஆறுநூறுபா ஒரு மாட்டில் விலை, ஆறுநூறுபா ஒரு கிராம், ஆறுநூறுபா கால் சவரம் ஆறுநூறுபாய்க்கு வாங்கினேன் நான் அந்த கோவூரில் வந்து குடும்பம் பண்ணும்போது. இப்போ நான் அந்த கால் சவரம் எவ்வளோ கேட்குறாங்க, முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன். இப்போ என் பொண்ணு கல்யாணம் ஆகி பத்து நாள் தான் ஆகுது.
ஐயோ, நீங்க எவ்வளவு போட்டீங்க உங்க பொண்ணுக்கு?
நகை எங்கே போட்டேன்? கல்யாணம் மட்டும் மண்டபத்தில் பண்ணிட்டேன். வீட்டோட மாப்பிள்ளை நகை கேட்கல.
இல்லை, நான் என் எனக்கு இப்போ பத்து சவரன் கேட்டுன்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் என்னால் போட முடியல தான். ஆனால் இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டாவது போடணும்னு நினச்சா இது குறைஞ்சா கண்டிப்பாக நான் போடணுன்னு தான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு குறையணும்.
பத்து சவரம்னா பத்து லட்சம் ஆயிடுது எப்படி இருந்தாலும்.
ஆ ஆகுது. நம்ம ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு தான் சேர்த்து வச்சுக்கிறோம். ஒரு அஞ்சு சவரத்துக்கு தான் சேர்த்து வச்சுக்கிறோம். அதுக்கு மேலே இல்லை.
நகையா, நகை வாங்கணுமா, ஐயோ நகை போடணுமா, பொண்ணு வளர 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 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கோ இல்லையோ, நகை வாங்கி போடணுமே, போட்டு அனுப்பணுமே, நம்மளை போடலைன்னா ஏதாவது சொல்லிருவாங்களே அப்படிங்கிற ஒரு ரீசன் நாங்கள் வந்தது. அதனால நகைனாலே கொஞ்சம் பயப்படுறாங்க. பயம். இப்போ எனக்குமே இப்போ தான் மேரேஜ் ஆச்சு. அப்பா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஃபைவ் அந்த மாதிரி போடணுன்ட்டு இருந்தாங்க. பட் ஃபைவே எங்களால் போட அப்பாவால் போட முடியல. Because அந்த அளவுக்கு நகை ரேட் அதிகமாக ஏறிடுச்சு. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாக்கே அப்படி இருக்குன்னா அப்போ மற்றவங்களாம் நினச்சி பார்க்கணும், எப்படி நகை போட முடியாது. இப்போ பிகா இப்போ நகை விலை கம்மியான கம்மியானாதான் நகை மற்றவங்களும் எடுத்து ப போட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி தர முடியும்.
ஆஹ் அப்ப தங்கம்ன்றது இப்ப இதுக்கப்புறம் சேர்க்க முடியாதுன்னு சொல்றீங்களா?
சேர்க்க முடியாதுமா, பார்க்கலாம். ஷோக்கு போய் சரவணா ஸ்டோரு, போத்தீஸு, ஜெயச்சந்திரா, நாயுடு ஹால், இந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துல போய் வேடிக்கை நின்று எங்களை மாதிரி நடுத்தர மக்கள் உண்மையாக இதுதான். நாங்கள் வெறும் மிக மிக தாழ்த்தப்பட்ட குடும்பத்துலேருந்து வந்து ஒரு அளவுக்கு கடை வச்சு ஏதோ முன்னெடுத்து சாப்பிட்றோம். பணக்கார் மேல் மக்கள் மேல் மக்களாக தான் இருப்பாங்க. நாங்கள் எப்பவுமே கீழ் மக்கள் கீழ் மக்களாக தான் இருக்கோம்.
ஆனா பணக்காரங்களுக்கே இப்ப கஷ்டமா இருக்கேக்கா தங்கம் வாங்குறது.
எப்படி பணக்காரெல்லாம் ஒரு இடம் விற்று வாங்கிடுறாங்கம்மா.
ஏன்னா உம்
ஒரு இடம் ரெண்டு மூணு இடம் வச்சிருக்காங்க, வாங்கிடுறாங்க. எங்களை மாதிரி வாங்க முடியுமா? பத்து போத்தீஸ் இருக்குது, பத்து ஜெயச்சந்திரா இருக்குது, பத்து சரவணா ஸ்டோர் இருக்குது. நம்மள அந்த கடை தொண்ணூத்தி ஆறுல வச்ச இப்படியே தான் இருக்குது.
இன்னைக்கு போய் ஒரு சின்ன மூக்குத்தி கேட்டேன்னா கூட இன்னைக்கு மூணாயிரம் நாலாயிரம்ன்றா எங்கேருந்து வாங்கி போட முடியும்? ஏதோ வர்றதை வச்சு சாப்பிட்டுன்னு போகலாமெல்லாம் தங்கத்து மேலாம் ஆசைப்பட முடியாது பாப்பா.
இதுக்கப்புறம் தங்கம்ன்றது தேவையா தேவையில்லையா?
தேவையில்லாததுமா அது. தங்கமே தேவையில்லாத பொருளாகி போச்சு இப்போ. அதையும் மீறி ஏதாவது ஒரு கவரிங் கூட தங்கம் மாதிரி போனால் ரோட்டில் போனால் அறுத்துட்றாங்க, இது தங்கமாங்கட்டின்னு. அந்த சூழ்நிலைக்கு இருக்க சொல்ல யார் தங்கத்து மேலே தங்கத்து மேலாம் ஆசைப்பட முடியாது.
எப்படி இப்படியே தான் இருக்குது.
இப்ப தங்கம்ன்றது ரொம்ப கஷ்டம்ன்றீங்க, வருங்காலத்துல எதிர்பார்க்கவே வேணாம்.
எதிர்பார்க்க வேணாம். அழகா இருக்குது கவரிங், அழகழகா விற்கிறாங்க. இப்போ கூட கவரிங் வாங்கி தான் என் பொண்ணுக்கு போட வச்சுக்கிறேன்.
ஒரு சேவிங் நல்லது தானக்கா தங்கத்துல, அது ஏன் வந்து அவ்வளவு கஷ்டமாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க? இது ரேட் ஏறினதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னவா இருக்குன்னு எங்களுக்கே தெரியலையம்மா. ஆறுநூறு ரூபாய்க்கு கால் சவரம் மாட்டில் வாங்கினேன். இப்போ முப்பதாயிரம் கொடுத்தா கூட கால் சவரம் வரலையே. கால் சவரத்துக்கு ரெண்டு குண்டு மணி, ஒரு குண்டு மணிக்கு ஒரு ஜிஎஸ்டி வரி தெரியுமா? என் பொண்ணு கல்யாணம் ஆகி இப்போ ஒரு மாதம் ஆகுது, ஒரு பொருளை வாங்கி போடல நான். அதை விட பெரிய வருத்தம் என்ன? அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஆனால் நகை வாங்கி போட முடியல. ஏன்னா ஒரு ரெண்டு சவரம் நகை அஞ்சு லட்ச ரூபாய் ஆகி போதா, அஞ்சு அஞ்சு லட்சம் ஆகுதா சொல்லுங்க. எப்படி வாங்கி எப்படி குடும்பம் பண்ணுவாங்க வருங்கால ஜென்ரேஷன்?
ஓ அவ்வளவுதான்.
வேடிக்கை பார்க்கலாம். நான் சொல்றேனே, கவரிங்கில் வாங்கி அழகழகா டிசைன் டிசைனாக பார்க்கலாமா கண்டி. இதுதான் என்னம்மா என் பொண்ணு கல்யாணத்துக்கு நகை போட்டுக்கிறேன்னா இல்லை.
தேங்க்ஸ்க்கா. அண்ணா பேசுவாரா? இப்ப நீங்க கல்யாணம் பண்ணணும்க்கா, இப்ப நீங்க வந்து உங்க பொண்ணுக்கு போடணும், மேக்சிமம் உங்களோட சத்து மீறி நீங்க எவ்வளவு போடுவீங்க?
ஆ இது மாதிரி ஏத்தனா எப்படி போட முடியும்? எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? எப்படி படிக்க வைக்க முடியும்? இப்போ அவளை படிக்க வைக்கணும்னா கூட இருக்கிற நகை வச்சு தான் படிக்க வைப்போம். இது மாதிரி ஏத்தினே இருந்தால் நம்ம எங்கே ஒரு கால் பவுன் வாங்கினா கூட முடியாது.
இல்லை, நகைன்றதே ஒரு கான்செப்டே இல்லாமல் இப்போ நிறைய பேர் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் நார்மலான ஒரு கவரிங் போட்டு கூட டீசெண்டாக போகிறாங்க. அந்த மாதிரி போகிற வாழ்க்கையே நல்லா தான் இருந்தது. இல்லை இதுக்கு முன்னாடி பிற்பட்ட காலத்தில் வந்து நகையே இல்லாத வாழ்ந்த வாழ்க்கையும் நல்லா தான் இருந்தது. இப்போ இந்த நகை, இந்த நகை வெள்ளி நகையெல்லாம் வந்த பிறகு தான் ரொம்ப ரொம்பவும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, சொந்த பந்தத்துக்குள்ள பிரச்சனை, ஏன் சொந்த பொண்ணுக்கு அப்பனுக்கே பிரச்சனை, ஃபேமிலிக்குள்ள பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு நகை தேவையில்லை, தேவையில்லை. Because வாழ்கிறது நம்ம தானே, நகை கிடையாது. நகை எப்போ வேணாலும் எடுத்து போட்டுக்கலாம், நம்ம தான் வாழணும்.